على رسوله الكريم، أما بعد. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيي على الإسلام، ومن توفيته منا فتوفه على الإيمان. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மில் உயிரோடு இருப்பவர்களுக்கும் நம்மில் மரணம் அடைந்தவர்களுக்கும் இங்கே வந்திருப்பவர்களுக்கும் இங்கே வராதவர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சின்னவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவானாக. நம்மில் யாரை அல்லாஹ் வாழச் செய்து கொண்டிருக்கிறானோ அவர்களை இஸ்லாத்தில் அல்லாஹ் வாழச் செய்வானாக. நம்மில் எவரை அல்லாஹ் மரணிக்க செய்கிறானோ அவர்களை ஈமானில் அல்லாஹ் மரணிக்க செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த சிறு உரையினை ஆரம்பம் செய்கிறேன். அன்பான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய நிகழ்ச்சியினுடைய தலைப்பு என்னன்னா, உனது இஸ்லாம் எனது மகர். என்ன தலைப்பு? உனது இஸ்லாம் எனது மகர். நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீன்னா அதுவே நான் மகராக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு சஹாபிய பெண்மணி சொன்னாங்க. அது யாருன்னு தெரியுமா நமக்கு? அந்த பெண்மணி யாரு? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணி தான். யாருக்கிட்ட சொன்னாங்க? அபூ தல்ஹா அப்படிங்கிற ஒரு மனிதர்கிட்ட சொன்னாங்க. அபூ தல்ஹா யாரு அப்படின்னா, மக்காவிலே ஒரு பணக்காரர், அழகு நிறைந்தவர். மக்காவிலே ஒரு பணக்காரர், அழகு நிறைந்தவர், மதீனாவில். அப்ப ஒரு நாள் அபூ தல்ஹா உம்மு சுலைம் அவங்க கிட்ட வந்து, உங்களை நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறார். இவர் என்ன செய்யல, இஸ்லாத்துக்கு வரல. யார் வரல? அபூ தல்ஹா ரலியல்லாஹு வரல. இஸ்லாத்துக்கு முன்னாடி நடக்குது இது. உம்மு சுலைம் என்ன செஞ்சிட்டாங்க? இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப இவருக்கு என்ன செய்யறாரு? போய் உங்களை நான் திருமணம் முடிச்சுக்கிறேன், உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, மா மிஸ்லுக், எவ்வளவு அருமையான ஆள் நீங்க, எவ்வளவு பணக்காரரு, உங்கள்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு அழகான ஆள் நீங்க, மறுத்துற முடியுமா? மறுக்க முடியாது. நம்மளாம் என்ன செய்வோம்? காசு இருக்கு, முதல்ல என்ன செய்ய, சம்மதத்தை கொடுத்துரு, அப்புறம் போய் மாப்பிள்ளை வீட்டுல என்ன செஞ்சுக்கலாம், அவரை போய் சிகரெட் திருத்திக்கலாம். சிகரெட் அடிச்சாலும் சரி, தொழுதாலும் தொழாட்டாலும் சரி, அங்க போய் திருத்திக்கொண்டுருவோம் நம்ம. அபு தல்ஹா அப்படி சொன்ன உடனே உம்மு சுலைம் என்ன சொல்றாங்க, மா மித்லுக், எவ்வளவு அழகான அற்புதமான ஆள் நீங்க, எவ்வளவு காசு உள்ள ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்? நீங்க காஃபிர், அனா முஸ்லிமா. நீங்க யாரு? இறை நிராகரிப்பாளர். நான் யாரு? ஒரு முஸ்லிமான பெண். எப்படி நான் உங்களுக்கு ஹலாலாக முடியும், நீங்க எனக்கு ஹலாலாக முடியும்? நீங்க எனக்கு ஹலாலா ஆக முடியவே முடியாதுங்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன கல்யாணம் முடிக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன வழி? உரீது மின்கல் இஸ்லாம் ஃபஇன் தஸ்லிம் ஃபதாக மஹ்ரி வலா அஸ்அலுக கைரு. உம்மு சுலைம் சொன்னாங்க, உங்ககிட்ட நான் இஸ்லாத்தை விரும்புறேன், நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்கன்னா ஃபதாக்க மஹ்ரி, அதுதான் எனக்கு என்னது மகர். காசுலாம் நீங்க தர வேண்டாம், வீடுலாம் நீங்க கொடுக்க வேண்டாம், உங்க சொத்தெல்லாம் எனக்கு எழுதி வைக்க வேண்டாம், ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. என்ன செய்யணும்? இஸ்லாத்துக்கு நீங்க வந்துருங்க, ஃபதாக்க மகரி, அதை நான் மகராக பெற்றுக்கொண்டு உங்களுக்கு மனைவியாக நான் மாறி விடுகிறேன். வலா அஸ்அலுக கைரா, இதை தவிர நான் எதையுமே உங்ககிட்ட கேட்கல அப்படி ஹதீஸ்ல எப்படியே வருது. யார் சொல்றா? யார் சொல்றா? உஷாரா இருங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லிடுறாங்க. இவர் பார்க்கறாரு, வேற வழியே இல்லை. ஆனாலும் உம்மு சுலைமா ரொம்ப இவருக்கு பிடிச்சிருக்குது, திருமணம் பண்ணணும்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, திரும்ப சரி நான் இஸ்லாத்துக்கு வரேன்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாரு, இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அறிஞர்கள் சொல்றாங்க, இதை விட எளிமையான மகரை வாங்கி கல்யாணம் முடிச்ச ஒரு பெண்ணை இஸ்லாமிய வரலாற்றுல நாங்க பார்த்ததே இல்லைங்கிறாங்க. சரி, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உம்மு சுலைம் அவங்க சின்ன மகர் வாங்கினாங்களா பெரிய மகர் வாங்கினாங்களா
பெரியவங்க
சொல்லுங்க.
பெரியவங்க
இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்கன்னா கல்யாணம் முடிச்சுக்கிறேன், காசுலாம் தேவையில்லை. இது சின்ன மகரா பெரிய மகரா?
பெரிய மகன்.
பெரிய மகரா. எப்படி பெரிய மகர்?
மார்க்கத்தை ஒரு ஆள் ஏற்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லையா?
மார்க்கத்தில் ஒரு ஆள் இருப்பது பெரிய விஷயம்.
10,000 ஒரு 10 கோடி ரூபாய் கொடுத்துட்டு கல்யாணம் முடிச்சா கூட, அல்லது ஒரு கிலோ நகையை போட்டு, அப்போ அபுதல்ஹா ஒரு கிலோ நகையை கொடுங்கன்னு சொல்லி நகையை வாங்கி உம்மு சுலைம் கல்யாணம் முடிச்சிருந்தா கூட உம்மு சுலைம் மௌத்தா போகும்போது என்ன போட்டு அனுப்புவாங்க? ஒரு பொட்டு நகை போட்டு அனுப்ப மாட்டாங்க. மையத்து துணியோட தான் போகணும். இது யாருக்கு நல்லா விளங்கிருச்சு? உம்மு சுலைமுக்கு நல்லா விளங்கிருச்சு. அபூ தல்ஹா இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னா நமக்கு பெரிய நன்மை. என்ன நன்மை? அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா அவங்க குடும்பம் இஸ்லாத்தை ஏத்துக்கிடும், அவங்க குடும்பம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டுனா அவங்க கோத்திரம் இஸ்லாத்தை ஏத்துக்கிடும். இப்படியே அந்த ஒரு பெரிய இஸ்லாம் என்ன செய்யும்? அப்படியே வளரும். இந்த நன்மையெல்லாம் யாருக்கு வந்து சேரும் சொல்லுங்க? உம்மு சுலைமுக்கு வந்து சேரும். அப்ப அவங்க கேட்டது உலக நோக்கத்தில் பார்த்தால் ரொம்ப சின்ன மகர், ஆனா மறுமை நோக்கத்தில் பார்த்தால் அதை விட ஒரு பெரிய மகரை வாங்கி கல்யாணம் முடிச்ச பொண்ணை நான் என்ன செஞ்சதில்லை, பார்த்ததே இல்லை. இஸ்லாம் அது அவங்களுக்கு ரொம்ப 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 என்னது விருப்பமா இருந்துச்சு. இஸ்லாமா ஓகே. இப்படி ரெண்டு பேரும் கணவன் மனைவிமா என்ன செய்யறாங்க, காலத்தை அப்படியே கடத்துறாங்க. ஒரு நாள் அபூ தல்ஹா ஒரு வேலை விஷயமா வெளியில போயிட்டார். நல்லா கவனிக்கணும், அற்புதமான ஒரு சம்பவம் இது. ஒரு வேலை விஷயமா என்ன செஞ்சிட்டாரு, வெளியில போயிருக்கிறார். அப்ப உம்மு சுலைமும் அவங்களுடைய ஒரு மகனும் சின்ன பிள்ளையும் என்ன செய்யுது வீட்டுல இருக்கிறார். அந்த பையனுக்கு கடுமையான ஒரு நோய், கடுமையான நோய், சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அபூ தல்ஹா வெளியில போயிருக்கிறாரு, உம்மு சுலைம் வீட்டுல இருக்கிறாங்க. கடுமையான நோய், வேற வழி இல்ல. கடைசியில அந்த பையன் என்ன செஞ்சுட்டான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், மௌத்தா போயிட்டான் அந்த பையன். இது யாருக்கு தெரியுது? உம்மு சுலைமுக்கு தெரிஞ்சு போச்சு, பையன் மௌத்தா போயிட்டான். உடனே என்ன பண்றாங்க, பையனை குளிப்பாட்டி கஃனிட்டு அந்த பையன் என்ன செஞ்சாங்க, தூரமா ஒரு இடத்துல அபூ தல்ஹாக்கு தெரியாம ஒரு இடத்துல தூக்கி மேல வச்சுட்டாங்க. இப்ப யார் வாரா வீட்டுக்கு? யார் வரா? வெளியில போயிருக்கிற அபூ தல்ஹா வீட்டுக்கு வர. இரவு நேரமாச்சு, நோன்பு வச்சிருக்கிறார் அன்னைக்கு பார்க்க. அப்ப வீட்டுக்கு வந்தா முத முதல்ல என்ன செய்வாரு, வந்தோடனே வயிறு பசிக்கும், சாப்பாடு ரெடி பண்ணணும்னு சொல்லி எதையுமே அலட்டிக்கல உம்மு சுலைம் அவங்க உணவை தயார் பண்ணி எல்லாம் ரெடி ஆக்குறாங்க. அபூ தல்ஹா வராரு, பையனை எங்கன்னு கேட்கிறாரு. அப்ப என்ன பதில் சொல்லியிருப்பாங்க அவங்க?
என்ன பதில் சொல்லியிருப்பாங்க?
வல்லாட போகிறார்.
அழகான பதில் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சென்று விட்டது. என்ன பதில் சொன்னாங்க? சென்று விட்டது, ராகத்தாயிடுச்சுன்னாங்க. யார் சொன்னா?
முஸ்லிம்.
உம்மு சுலைம். யாருக்கிட்ட?
அபூ தல்ஹா.
தம்பி ஜெய், தம்பி உட்கார்.
சரி, கூத்தல போ.
என்ன சொன்னாங்க? சென்று விட்டது, ராகத்தாயிட்டுன்னு சொல்லிட்டான். இதான் வார்த்தை. இப்ப அபூ தல்ஹா என்ன நினைச்சுக்கிட்டாரு? உம்மு சுலைம் எந்த அர்த்தத்துல சொன்னாங்க? சென்று விட்டேன்னு என்ன, உடம்பை விட்டு ரூஹு போயிடுச்சு. ராகத்தாயிட்டுன்னு என்ன அர்த்தம்? நோயில கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான், இப்ப பையன் மௌத்தாயி ராகத்தாயிட்டான். இந்த அர்த்தத்துல யார் சொல்றா? உம்மு சுலைம் சொல்றாங்க. அபூ தல்ஹா அதை எப்படி வழங்கிட்டாரு? ஓ, சென்று விட்டனா காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, நோயா இருந்துச்சு, அது சென்றுட்டு போலுக்கு, அதனால நம்ம பையன் ராகத்தாயிட்டான் போலுக்கு, சரி உம்மு சுலைம் உண்மையை தான் சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு என்ன செய்யறாரு? உட்கார்ந்து சாப்பிட்டாச்சு. இரவு நேரம் ஆகுது, இரண்டு பேரும் ஒன்று கூடுகிறார்கள். காலையில என்ன செய்யறாங்க? எந்திரிக்கிறாங்க. யாரு? ரெண்டு பேரும். அபூ தல்ஹா எந்திரிச்சு குளிக்கிறாரு. குளிச்சுட்டு பள்ளிக்கு போற வெளியே போகும்போதுதான் உம்மு சுலைம் என்ன சொல்றாங்க? நம்முடைய மகன் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய மகன் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இதுவரைக்கும் உள்ள சம்பவத்துல நமக்கு என்ன பாடம் இருக்கு? உம்மு சுலைம் அவங்க கிட்ட இருந்து என்ன பாடம் இருக்கு நமக்கு? கணவன் வெளியில போயிட்டு வருவார், அவர் சந்தோஷமா வருவாரா அல்லது பல டென்ஷன்ல வருவாரான்னு யாருக்கு தெரியாது, வீட்டுல இருக்கிற மனைவிக்கு தெரியாது. உம்மு சுலைம் பாருங்க, குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, எல்லாரும் கல்யாணத்துலயும் அந்த வசனத்தை ஓதிருப்பாங்க. என்ன வசனம்? وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. உங்கள்கிட்ட உங்களுடைய ஜோடியை அல்லாஹ் படைத்திருக்கிறான். லிதஸ்குனு இலைஹா, அவர்களிடத்தில் நீங்கள் அமைதி பெறுவதற்காக. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா அந்த வசனத்தை? கல்யாண வீட்டுல அடிக்கடி என்ன செய்வாங்க? இந்த வசனத்தை ஓதுவாங்க. மனைவி கிட்ட இருந்து உங்களுக்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உம்மு சுலைம் பாருங்க, 3 அமைதியை கொடுத்தாங்க. ஒண்ணு என்ன? உடம்பு வயிறு பசிக்கும், அந்த அமைதியை கொடுத்தாங்க, சாப்பாடு செஞ்சு.
நோன்பு.
உணர்வு ரீதியான அமைதி, உணர்வு ரீதியான அமைதி அதை கொடுத்தாங்க. மூணாவது என்ன? மென்டலி அமைதி, பிசிக்கலி அமைதி, மென்டலி அமைதி. போயிட்டு வந்த கணவன்ட்ட புள்ளை இறந்து போயிட்டா அவர் என்ன செய்வாரு? பதறுவாரு, டென்ஷன் ஆவாரு, என்ன நடக்குன்னு தெரியாது.
யோசிச்சு பாருங்க, 3 விதமான ஒரு அமைதியை யாரு கொடுத்தாங்க? உம்மு சுலைம் அவங்க அழகான முறையில கொடுத்தாங்க. அபூ தல்ஹா இருந்தாலும் இந்த செய்தியை கேட்டுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே என்ன செய்யறாரு? ரசூலுல்லாஹ்ட்ட போறாரு, ஃபஜ்ரை தொழுகிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இரவில் நடந்த சம்பவத்தை அப்படியே என்ன செய்யறாரு? சொல்றாரு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருப்பாங்க? புள்ளை இறந்து போச்சா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இப்படி சொல்லாம இறந்துட்டாங்க, இப்படியா பண்ணிட்டாங்க அப்படின்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லல. என்ன சொன்னாங்க? பாரக்கல்லாஹு ஃபீ லைலதிகுமா, நீங்க ரெண்டு பேரும் இரவுல இருந்தீங்களே அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டுமா. ஒரு பையன் இறந்து போயிட்டான், ஆனா இப்ப அல்லாஹ் உங்களுக்கு இருவருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டுமாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அதுக்கு பிறகு இந்த ரெண்டு பேருக்கும் 9 பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த 9 பிள்ளைகளும் குர்ஆனை மிக தெளிவாக படிக்கிறவர்களாக, மனநமிடக்கூடியவர்களாக, பெரும் பெரும் காரிகளாக உருவாகி இருந்தாங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க? பின்னால வந்த அறிஞர்கள் என்ன செய்யறாங்க? அறிவிக்கிறாங்க. இதான் உம்மு சுலைம் அவங்களுடைய வாழ்க்கை. இப்ப யோசிச்சு பாருங்க, இதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம பெற வேண்டிய பாடம். என்ன? ஒரு ஆளுக்கு மென்டலி பிசிக்கலி ரெண்டு விதத்திலும் தொல்லை தரக்கூடியவனாக நாம் இருக்கணும். அதான் உண்மையான முஸ்லீம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? நாவினாலும் கரத்தாலும் பிறருக்கு யார் தொல்லை கொடுக்கவில்லையா அவன் தான் யாரு? உண்மையான முஸ்லீம். கரத்தால் என்ன? பிசிக்கலி. நாவினால் என்ன? மென்டலி. அப்ப ரெண்டு விதமான அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இஸ்லாம்னால என்ன? இஸ்லாம்னா என்ன?
அமைதி,
அமைதி. என்ன அமைதி?
மன அமைதி.
மன அமைதி. மென்டலி பிசிக்கலி அமைதி தரக்கூடியதான் இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்துல எதை நீங்க பின்பற்றினாலும் அது ஒண்ணு உங்களுக்கு மென்டலி அமைதி தரும், அல்லது பிசிக்கலி அமைதி தரும், அல்லது ரெண்டு விதமான அமைதியை என்ன செய்யும் மார்க்கம் நமக்கு தரும். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, நாம இந்த உம்மு சுலைம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிக்க வேண்டிய ஒரு பாடம் அப்படிதான். என்னால யாரும் பிசிக்கலி மென்டலி என்ன செய்யக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது. யோசிச்சு பார்க்கணும். நாம என்னால என்னுடைய மனைவிக்கு பிசிக்கலி ப்ராப்ளம் இல்லை, ஓகே சரியா இருக்கிறோம், ஆனா மென்டலி டார்ச்சர் கொடுக்குறோமா யோசிக்கணும். மென்டலியே நல்லா இருக்கிறாங்க அவங்க. நம்ம மாப்பிள்ளைக்கு ஒரு உம்மா இருக்கிறாங்க, தாய் இருக்காங்க, தந்தை இருக்காங்க. நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற மருமகன், என்னால என்னுடைய கணவன், என் கணவனுடைய தாய்க்கும் தந்தையும் மென்டலி பிசிக்கலி பிரச்சனை இல்லாம இருக்கிறாங்களா? இது யோசிச்சோமா நாம? இதை யோசிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க நம்மள? இப்ப இப்படி ஒரு ஒருத்தரும் சரி, நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய இடங்களை தவற விடுற விஷயம் என்ன? ஒண்ணு சரியா செஞ்சிருவோம், ஒண்ண சரியா செய்ய மாட்டோம். சில பேர் பிசிக்கலி நல்லா இருப்பாங்க, மென்டலி என்ன செய்வாங்க, பாதிப்பு ஏற்படுத்துவாங்க, தெரியாது அது. ஆனா நம்ம ஒரு ஒருத்தரும் யோசிக்கிறோம், நம்மை சார்ந்தவர்கள்ட்ட, நம்மை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட, நம்முடைய குடும்பத்திட்ட, நம்ம மனைவிட்ட, பிள்ளைகிட்ட பிசிக்கலி அண்ட் மென்டலி இந்த ரெண்டு விதத்திலும் அமைதி நிலைநாட்டக்கூடியவங்களாக என்ன செய்யணும், நாம் மாறணும். இது அந்த வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடம் என்பதை என்ன செய்யணும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாற்றிலிருந்து என்ன பாடங்களை பெற்றோமோ அதை அமல்படுத்துகின்ற பாக்கியசாலிகளாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் செய்வானாக. வாஹித் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.